உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Swomiya's kitchen. இன்னைக்கு சனிக்கிழமைப்பா, புரட்டாசி ரெண்டாவது கிழமை. வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. மதிய விரத சாப்பாடு பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் யார் யார் நீங்கள்லாம் சாமி கும்பிட்டீங்கன்னு எங்களுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, சுட சுட சாதம், கத்திரிக்காய் போட்ட சாம்பார். முருங்கைக்காயே கிடைக்கல எங்கள் ஊரில். பாருங்க. பருப்பு ரசம், வெண்டைக்காய் பொரியல், மோர், வத்தல். நெய். இதுதான்பா எங்கள் வீட்டில் இன்றைக்கி மதிய சாப்பாடு. வாங்க பார்க்கலாம். இதான்பா எங்கள் வீட்டு மதிய சாப்பாடு. வாங்க, சாப்பாடு, குழம்பு, வத்தல், வெண்டைக்காய் பொரியல், ரசம், தயிர். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய். வீட்டில் யார் யார் நீங்களாம் சாமி கும்பிட்டீங்க கமெண்ட் பண்ணுங்கள்.